இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு ஆமை நரியும் நண்பர்களாக இருந்தது. இந்த ஆமைக்கு அதோட கடினமான ஓடு பிடிக்கல. இப்படி கடினமான ஓடு இருக்கிறதுனால தான் அதனால் வேகமாக ஓட முடியலை, பறக்க முடியலை என வருத்தப்பட்டுச்சு. அந்த ஆமைக்கு இறைவன் கொடுத்த உடல் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கும் தனித்தனி உடல் வாகு கொடுத்துருப்பாங்க தெரியுமா என நரி கேட்டுச்சு. அப்போ எனக்கு தெரியாது, நீ சொல்லு என சொன்னது ஆமை. உடனே நான் நரி சொல்கிறேன், நாம் வாழும் இடத்தை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் மிருகத்துக்கும் நமக்கு வரும் ஆபத்துகளை எதிர்க்கிற வகையில் உடல் அமைஞ்சிருக்கும். உனக்கு ஒன்று தெரியுமா? உடல் கடினமாக இருப்பதனால்தான் உனக்கு வரும் ஆபத்துகளை வராமல் இருக்குன்னு நரி ஆறுதல் சொன்னுச்சு. இதை கேட்ட ஆமைக்கு திருப்தி இல்லை. அப்போது ஒரு வேடன் வந்தான். அப்போது அவன் அம்பினை நரிக்கு குறிவைத்தான். ஆமை நரிக்கு முன்னாடி போய் அம்பை நன் முதுகில் வாங்கி கொண்டது. அப்போ நரி வேடன் மீது பாய்ந்து வேடன் காட்டிற்கு ஓடிவிட்டான். அப்போ பாத்தியா, உன்னோட ஓடுதான் என்னையும் உன்னையும் காப்பாற்றிச்சு. இனிமே உன் உடம்பை பற்றி யோசிக்காமல் உன் வாழ்க்கை வாழு என சொன்னது. நரி சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட ஆமை வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சு விட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.